FTP நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, சென்னையில் இந்த வாரம் டீலிமிட்டேஷனுக்கு எதிராக ஒரு அனைத்து கட்சி கூட்டம், அதாவது பல்வேறு மாநில முதலமைச்சர்களை தமிழ்நாட்டுக்கு திமுக அழைத்து ஒரு பெரிய மீட்டிங் மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணி ஒரு ரெசல்யூஷன் மாதிரி பாஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மீட்டிங்க்கு பின்னால் இருக்க அரசியல் ப்ளஸ் டீலிமிட்டேஷனுக்கு வந்து இப்போ இந்த ரியாக்ஷன் தேவையான்னு பாஜக தரப்புல கேட்டுட்டு இருக்காங்க. அது வந்து சரியான நகர்வான்றது இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இன்னைக்கு பாஜக சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே காமனா ஒரு லைன் எடுக்கிறாங்க. என்னங்க, இன்னும் அடுத்த வருஷம் தான் சென்சஸ் எடுக்கணும், சென்சஸ் எடுத்து முடிச்சதான் அது ஒரு ஃபார்முலா வரணும், அதுக்கப்புறமா தெரியும் ஏறுமா இறங்குமா சீட்ஸ் எல்லாம்னு. இப்பவே எதுக்கு நீங்க வந்து delimitation மீட்டிங் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பீதி உண்டாக்குறீங்க? ஏன் எவ்வளோ இப்ப என்ன சொன்னாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்? மோடி அமித்ஷா தான் தெளிவா சொல்லியிருக்காருல்ல, சீட்ஸ் குறையாது குறையாதுன்னு, அப்புறம் ஏன் இந்த பதற்றம் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் ஒரு படிப்பு, நீங்க வந்து இங்க இருக்கிற பிரச்சனைகள் திசை திருப்ப தான் இந்த டீலிமிட்டேஷனை கையில எடுத்திருக்கீங்க, உங்க டாஸ்மார்க் ஊழல் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, திமுக இந்த விஷயத்துல அரசியல் பண்ணுதுன்னா திமுக ஒரு அரசியல் கட்சி, அவங்க அரசியல் இருக்காங்க, அரசியல் பண்ணதான் செய்வாங்க, அவங்களுக்கு என்ன லாபமோ அதை எடுத்து பண்ணதான் செய்வாங்க. ஸோ அவங்க இதுக்காக பண்றாங்க, இதை மறைக்கிறது பண்றாங்க, திசை திருப்ப பண்றாங்கன்றது மக்களுக்கு இம்மெட்டீரியல். டாஸ்மாக் ஊழல நீங்க சொல்ற மாதிரி திசை திருப்ப பண்றாங்கன்னா உங்ககிட்ட ஏஜென்சிஸ் இருக்கு, அதை வச்சு கண்டுபிடிங்க. ஆனா இந்த delimitation பிரச்சனை என்பது ஒரு மிகப்பெரிய மக்கள் பிரச்சனை. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், delimitation என்பது இந்திய பாராளுமன்றத்தில் எத்தனை எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து இருப்பாங்க அப்படின்னு தீர்மானிக்கும். இன்னும் சொல்ல போனால் மத்திய அரசில் தமிழ்நாட்டுக்கு உள்ள அதிகார பகிர்வு எவ்வளோ என்பது தீர்மானிக்கக்கூடியதா delimitation. இதுல வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸும் மக்கள் பண்ணக்கூடாதுன்றதுதான் நான் போன வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மீட்டிங் நடக்கிறதால, இந்த மீட்டிங் பண்றதாலே உடனே டீலிமிட்டேஷனுக்கான இது ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொடுத்துருமா அப்படின்னு கிடையாது. ஆனா மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆகுது. delimitation என்னப்பா, என்ன நடக்குது, என்ன வாய்ப்பு இருக்கு, நமக்கு வந்து தமிழ்நாட்டில் எம்பிக்கள் குறைக்க போறாங்க, குறைக்கிறதால என்னென்ன நஷ்டம் கிடைக்கும், ஏன் குறைக்கிறாங்க, அதாவது யூபி பிஹார்ல எப்படி அவங்க பாப்புலேஷன் குறையாதெல்லாம் அவங்க எண்ணிக்கை ஏற்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அந்த ஒரு அவேர்னஸ் மக்கள் மத்தியில் வந்தால்தான், ஒரு மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ், மக்கள் மத்தியில ப்ரெஷர் டீலிமிட்டேஷனுக்கு நடந்தால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் வீதிக்கு இறங்கி போராடுவோம்ன்ற அவேர்னஸ் கிரியேட் ஆனால்தான் நீங்க சொல்ற மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு சென்சஸ் நடந்து ஒரு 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 டீலிமிட்டேஷனுக்கான ஃபார்முலா போடும்போது ஒரு மத்திய அரசுக்கு எதுக்கு இதை பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுவோம், ஒரு நியாயமா தமிழ்நாட்டுக்கு சரி தென் மாநிலங்களுக்கு எந்த பாதிப்பு வராத மாதிரி பண்ணணும், இல்லை எந்த மாநிலத்துக்கு எந்த பாதிப்பு வராத ஃபார்முலான்னு பண்ணணும் மத்திய அரசு இறங்கலாம்.
ஐடியலி அப்படி ஃபார்முலா நீங்க இப்ப எந்த மாநிலத்துக்கும் பாதிப்பு வராத ஃபார்முலா நீங்க பண்ணவே முடியாது. முதல்ல நீங்க அப்படியே நியாயமான அரசுனா delimitation வந்து இந்த வருஷமே பண்ணக்கூடாது. Delimitation ப்ராசஸே ஸ்டார்ட் ஆகக்கூடாது. சென்சஸ் வரதுக்கு முன்னாடியே நீங்க delimitation இந்த வருஷம் பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த பர்த் ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு என்ன இருக்குன்னு தெரியும். இப்போ பீகார்ல யூபியும் ஒரு நேஷனல் ஆவரேஜ் விட ரொம்ப அதிகம். பீகார்ல வந்து ஃபர்டிலிட்டி ரேட் 3.3ல இருக்கு. தமிழ்நாட்டில் கேரளாவில் 1.6 1.8 அப்படி இருக்கு. அப்படின்ற போது ஃபர்டிலிட்டி ரேட் சமமாக இல்லாத போது நீங்கள் எப்படி நீங்கள் வந்து இப்போ delimitation பண்ணி பீகாருக்கு யூபிக்கு நம்ம வந்து கூடுதலாக சீட்ஸ் கொடுக்க முடியாது. இல்லை வேற ஏதோ ஃபார்ம்ல இவங்க கேடிஆர் அவர்கள் சொன்ன மாதிரி ஜிடிபி பேஸ் பண்ணா அப்போ தமிழ்நாட்டுக்கு கூடுதலாக கிடைக்கும். அப்போ யாரோ ஒருத்தர் பாதிப்பு இருக்கும். ஸோ அது பண்ணவே முடியாது. ஒரு ஸ்டேட்டுக்கு பாதிப்பே இல்லை, பண்ணவே முடியாது. அப்படின்ற ஸ்டேட்டஸ் கோ கண்டினியூ பண்ணுறது தான் ரைட்டு. ஆனால் இவங்க வந்து நாங்கள் delimitation பண்ற மாதிரி தான் இருக்கோம் இது வரைக்கும் அவங்க இண்டிகேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அமித்ஷா வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து எந்த ஸ்டேட்டுக்குமே எண்ணிக்கை குறைக்கப்படாது குறைக்கப்படாதுன்னு. சார், நான் கேட்கறது ஒண்ணுதான், எண்ணிக்கை குறைக்கப்படாது இல்லை, பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 39 எம்பிக்கள் இருக்கு. 543 39 7.2%. இது 7.2% share of seats வந்து இந்த டிலிமிட்டேஷனுக்கு அப்புறம் குறையாதுன்னு அந்த கமிட்மெண்ட் கொடுங்க. ஏன்னா எப்படிப்பட்ட திட்டம் நீங்க போடுற வாய்ப்பு இருக்குன்னா எல்லா மாநிலங்களுக்கும் சீட் இன்க்ரீஸ் பண்ணி but rate of increase of seats மாறும். இப்போ ஒரே ஒட்டுமொத்த லோக்சபா எண்ணிக்கை வந்து 800 எடுத்துட்டு போயிட்டு யூபிக்கு வந்து 60 சீட் இன்க்ரீஸ் பண்ணி தமிழ்நாட்டுக்கு 8 சீட் இன்க்ரீஸ் பண்ணோம். அப்படி பண்ணா அந்த பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸ் வந்து குறையும். Share of power percentage seat தான் உங்கள் அதிகாரத்தில் எவ்வளவு பங்கு உங்களுக்குன்னு அந்த ஷேர் ஆஃப் பவர் குறையும். இது குறித்து ஒரு காங்கிரீட்டா ஒரு கமிட்மெண்ட்டே கொடுக்க மாட்டாங்க. அவர் ப்ரோரேட்டான்ற வார்த்தை அமித்ஷா சொன்னார். ப்ரோரேட்டாக்கான டெஃபினிஷன் என்னன்னு அவர் எதுவும் சொல்ல, என்ன மீன் பண்றாரு ப்ரோரேட்டான்ற இது சொல்ல. தமிழ்நாடு பாஜக தலைவர் பாஜக அண்ணாமலை வந்து அவரே சொல்றாரு, நான் ப்ரோரேட்டானா தமிழ்நாட்டுக்கு இப்போ ஒரு 7.2%, அது 7.2% தான் இருக்கும். யூபிக்கு என்ன பர்சன்ட் அதுதான் இருக்கும், அதுதான் ப்ரோரேட்டான்னு. இது அவர் சொல்லக்கூடாது, அமித்ஷா சொல்லணும், அவர் வாயில் சொல்லணும். பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி கேள்வி கேட்டிருக்காரு, இது இப்ப நீங்க பர்சன்டேஜ் அடிப்படையில் பர்சன்டேஜ் ஏறுமா இறங்காது சொன்னா அதுக்கு பதில் சொல்லல, அவர் சீட்ஸ் குறையாத மாதிரி சொல்லி தப்பிச்சுக்கிறாரு. அதுதான் நீங்க அந்த கமிட்மெண்ட் கொடுக்காத பட்சத்தில் மக்கள் மத்தியில் அவேர்னஸ் வரணும். மக்கள் மத்தியில் இந்த கமிட்மெண்ட் கொடு கமிட்மெண்ட் கொடு கேள்வி கொடுப்பாங்க. ஒருவேளை அது 7.2% கமிட்மெண்ட் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் மக்கள் பெரிய பெரிய இதை பத்தி எந்த ஒரு சந்தேகமும் எழுப்ப மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு கமிட்மெண்ட் வந்து மோடியிடமோ அமித்ஷாவிடமோ ஒரு இந்திய பிரதமரோ உள்துறை அமைச்சரோ கமிட்மெண்ட் அந்த பதவி மதித்து மக்களும் அதுக்கு மேல கேள்வி கேட்கக்கூடாது, நியாயமா இருப்பாங்க. திமுகவோ எந்த கட்சி அரசியல் பண்ணா அது பண்ணிட்டு போட்டோம், ஆனா மக்கள் நியாயமா இருப்பாங்க. ஆனா நீங்கள் அந்த கமிட்மெண்ட் கொடுக்காதனால்தான் இந்த ஒரு பீதி வருது. பீதி நியாயப்படி வரத்தான் செய்ய வேண்டும். ஏன்னா அவங்களோட அதிகார பகிர்வு உங்களோட இந்த இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு என்ன ஷேர் அப்போ அந்த ஷேர் குறையும் போது யாரா இருந்தாலும் ஒரு கேள்வி எழுப்பதான் செய்வாங்க. நீங்க வந்து ஒரு அன்ஃபேர் delimitation பண்ண கேள்வி எழுப்பதான் செய்வாங்க. திமுக அது என்ன இன்டென்ஷன் பண்றோம் அது அவங்களோட அரசியல். ஆனால் மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். மக்கள் delimitation இருக்கிற ரிஸ்கை வந்து புரிஞ்சு அவங்க மத்திய அரசாங்கம் ஒரு கேள்வி கேட்கணும், ஒரு கமிட்மெண்ட் கேட்கணும். அதுதான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இதுல இப்பவே நீங்க வந்து இப்ப எல்லா கட்சி கூட்டம் வருது, கர்நாடகம் காவேரி பிரச்சனை பேசுனீங்களா, ஆந்திராவோட இந்த பிரச்சனை பேசுனீங்களா, தெலுங்கானா கிட்ட இந்த வேற ஏதாவது பேசுறீங்க, கேரளா கிட்ட முல்லை பெரியார் பேசுனீங்க, கேசுனீங்க. இங்க வந்தது அவங்க எல்லாருமே delimitation பேசுறதுக்கு. இந்த delimitation இஷ்யூல இதுவும் நம்ம வந்து ஒட்டுமொத்த யூனிட்டின்றது எதனால வந்தாங்கன்னா, எந்தெந்த மாநிலங்களுக்கு அழைப்பட்டு எந்தெந்த மாநிலத்துக்கு பொட்டன்ஷியலி ஒரு பிரச்சனை வருமோ அந்த மாநிலங்கள் தான் அழைச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் இந்த சென்னையில் வந்ததன் மூலம் அந்த மாநிலங்கள் அவர்கள் மாநில உரிமைக்காக போடுறாங்க, யாரும் தமிழ்நாட்டுக்காக வந்து நிக்கலைங்க. இது ஏன்னா கர்நாடகாவில் இருக்கும் பாஜக இந்த பீதியை கிளப்பி விடுறாங்க. கர்நாடகா குறைய குறையாது, தமிழ்நாட்டுக்கு ஏன் அதிகமா இருக்கு, தமிழ்நாட்டுக்கு குறையட்டும், கர்நாடகா பெருசா ஒன்றும் குறையாதுன்னு. அது கிடையாது, கர்நாடகாவுக்கும் குறையும். கர்நாடகாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து 28 எம்பிக்கள் இருக்காங்க. 543 28ன்னா 5.1%, அது 4.8 குறையும். தெலுங்கானாவுக்கு வந்து 543 17 எம்பினா 3.1, அது 2.8 குறையுது. தமிழ்நாட்டிலையும் இப்போ பெருசாக குறைய வாய்ப்பு இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கே குறைய வாய்ப்பு இருக்கும் போது ஒரு யுனைடெட் ஃப்ரண்டா இதுக்கு எதிராக ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது மத்திய அரசு கன்சிடர் பண்ணுவாங்க. நீங்க வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய கன்சர்ன்ஸ் ரைஸ் பண்றது பெட்டரு. டிசிஷன் எடுத்த அப்புறம் நீங்க சென்சஸ் முடிஞ்சு இவங்க டிசிஷன் எடுத்து இதுதான் ஃபார்முலா, இதுதான் delimitation பண்ண போறோம்னு சொன்னப்புறம் நீங்க அதுக்கு கேள்வி அனுப்புறதால மத்திய அரசு அதை பின்வாங்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அது வந்து நீங்க அப்ப இன்னும் கடினமா போடுறது. இப்பவே நீங்க வந்து மக்கள் மத்தியில இந்த பிரச்சனையை எடுத்து மக்கள் மோதிய மூலமா ப்ரெஷர் கொடுத்தா மத்திய அரசு ஒரு இதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்க, டீலிமிட்டேஷன்ல இருக்க ரிஸ்கை புரிஞ்சுப்பாங்க, அது பண்ணணுமா பண்ணக்கூடாதான்றது ஒரு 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 முடிவுக்கு வந்துருவாங்க. இன்னும் சொல்ல போனால் delimitation பண்ணணும்னு சொன்ன பல பேர், தமிழ்நாட்டுல இருந்து சொன்ன பல பேர் வந்து இப்ப வேணாம், இது வந்து மக்கள் மத்தியில் பரவாயில்ல பேசிட்டு இருக்கு, இது ஹோல் லெவல் போடுங்க, இன்னும் 25 வருஷம் போஸ்ட்போன் பண்றதை பெட்டர் அப்படின்ற ஒரு சொல்யூஷன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மீட்டிங் மூலியமா என்ன அச்சீவ் பண்ணனா மக்கள் மத்தியில அவேர்னஸ் இருக்கு வந்திருக்கு. இதை பாஜகவால் தடுக்க முடியாது. நீங்க வந்து என்ன சாக்கு சொன்னா மக்கள் கேட்க மாட்டாங்க. இந்த அவேர்னஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க பாஜக இதை தடுக்கணும்னா அவர்கள் மோடி வாயிலையோ அமித்ஷா வாயிலையோ 7.2 இந்த நம்பரை மென்ஷன் பண்ணி ஒரு கமிட்மெண்ட் வந்தாதான் இது விஷயம் டைல்யூட் ஆகும். தவிர இது மேலும் மேலும் வளரத்தான் செய்யும். திமுக அரசியல் பண்ணா அவங்க பண்ணட்டும். ஆனா மக்கள் வந்து திமுக அரசியல் பண்றாங்களா அதிமுக அரசியல் பண்றாங்க முக்கியம் இல்லை. மக்களுக்கு வந்து அவங்களுக்கு அதிகாரத்துல எவ்வளவு பங்கு இருக்கு அதுதான் முக்கியம். அதுக்காக மக்கள் போராடுறாங்க. இன்னைக்கு அந்த அரசியல் கட்சிகள் போராடுறாங்க. நாளைக்கு அவங்க போராடலாம், போராடாம போகலாம். ஆனா மக்கள் கண்டிப்பா அதுக்காக போராடுவாங்க.